Welcome to Bingo Bing.
தொப்பி வியாபாரியும் குரங்குகளும்.
ஒரு அழகான கிராமத்தில் ராம்பு என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் நல்லவர், சுறுசுறுப்பானவர், புத்திசாலியும் கூட. அவரது தொழில் தொப்பி விற்பது. ஊர் ஊராக சென்று வண்ண வண்ணமான தொப்பிகளை விற்று வருவார். ஒரு நாள் காலையில் அவர் வழக்கம் போல் வியாபாரத்திற்கு சென்றார். பக்கத்து கிராமத்திற்கு செல்லும் வழியில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டை கடந்துதான் அவர் கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் அசதியாக இருந்ததால் ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுக்க எண்ணினார். அசதியின் காரணமாக அந்த மரத்தில் சாய்ந்து உறங்கிவிட்டார். அப்பொழுது மரத்தில் அமர்ந்திருந்த சேட்டை பிடித்த குரங்குகள் ஒவ்வொன்றாக கீழே இறங்கி வந்து ராமுவின் தொப்பிகளை எடுத்து அணிந்து கொண்டு மீண்டும் மரத்தில் ஏறி அமர்ந்து விட்டன. ஓய்வெடுத்து கண் விழித்த ராமுவுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் கூடையில் இருந்த தொப்பிகள் ஒன்று கூட இல்லை. அனைத்தையும் காணாமல் அவர் தவித்தார். மரத்தை அண்ணார்ந்து பார்த்தார். அப்பொழுதுதான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. உடனே ராமு குரங்குகளிடம் கைகூப்பி கெஞ்சி தன்னுடைய தொப்பியை தருமாறு வேண்டினார். அவைகளும் பதிலுக்கு இவரை பார்த்து கைகூப்பி கெஞ்சின. அப்பொழுதுதான் ராமுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இவைகள் நாம் செய்வதை அப்படியே செய்கின்றன. அப்படியென்றால் நம் தலையில் இருக்க தொப்பியை கழட்டி கீழே போடுவோம் என்று எண்ணிக்கொண்டு தன் தலையில் இருந்த தொப்பியை கழட்டி கீழே எறிந்தார். இதை பார்த்ததும் மரத்தில் இருந்த அத்தனை குரங்குகளும் தங்கள் தொப்பிகளை கழட்டி கீழே எறிந்தன. மகிழ்ச்சியுடன் ராமு அத்தனை தொப்பிகளையும் சேகரித்து தான் கூடைக்குள் வைத்துக்கொண்டு வியாபாரத்திற்கு புறப்பட்டு விட்டார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பதட்டம் இல்லாமல் நிதானமாக யோசித்து செய்தால் எந்த ஒரு காரியத்தையும் எளிதில் முடித்துவிடலாம். வெற்றி நமக்கே.
Thanks for watching Bingo Bing.